Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். நம்மை அளவற்ற சமாதானத்தினாலே நிரப்புகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுக்காய் வாழும் வாழ்க்கை அவருடைய சமாதானத்தினாலே நிரப்பப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. இந்த சமாதானம் என்று சொல்லுகிற பொழுது இது சீரற்றதோ வீம்புக்கானதோ பூமிக்குரிய சமாதானம் அல்ல. இது அவருடைய சமாதானத்தையே தேவன் நமக்கு கொடுக்கிறார். The peace of God is imported from the holy presence. Hallelujah. இந்த சமாதானம் என்று சொல்லுகிற பொழுது அது பரலோகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்று சொல்லி நாம் சொல்லலாம். இது தேவனுடைய சன்னிதானத்திலே பரிசுத்த ஸ்தானத்திலே எந்த சமாதானம் நிரம்பி இருக்கிறதோ அதே சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். தேவன் எப்பவும் எதை பற்றியும் அவர் கவலைப்பட்டதில்லை, எந்த பிரச்சனையை பற்றியும் அவர் யோசிக்கிறதும் இல்லை. அப்படிப்பட்ட தேவன் தான் நமக்கு அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு தேவையான சமாதானத்தை நான் கொடுப்பேன், அந்த சமாதானம் உங்களுக்கு போதும் என்று தேவன் சொல்லுகிறதை நாம் இந்த வார்த்தைகளிலே கவனிக்க வேண்டும். ஒரு பெரிய யானை இருந்ததுன்னா கூட ஒரு பெரிய மரக்கிளை அதற்கு சவாலாக நிற்கும். ஆனால் தேவாதி தேவனுக்கோ எந்த காரியமும் எந்த பிரச்சனையும் அவருக்கு இடையூறு இல்லை. அவர் எப்பொழுதும் சமாதானம் நிறைந்த ஒரு தேவனாய் இருக்கிறார். அதனால தான் அப்பா சொல்றாரு, நான் உங்களுக்கு அந்த சமாதானத்தையே நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி. அந்த கிறிஸ்துவின் சமாதானம் கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் வாழுகிற பொழுது இந்த வசனத்தில் வாசித்ததை போலவே தம்முடைய ஜனங்களுக்கு அவர் சமாதானம் அருளுகிற தேவன் என்று சொல்லி சங்கீதம் 29:11 நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். So he want to bless you with his strength and peace. Hallelujah. அப்ப தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பலனை கொடுக்க விரும்புகிறாரு. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் சமாதானமின்றி அவங்க எப்போ சமாதானம் போயிருச்சோ பலனும் போயிடும், அப்படி வீக்காக போயிடுவாங்க, மனம் உடைந்து போயிடுவார்கள். அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த வார்த்தை நமக்கு சமாதானத்தை கொண்டு வருகிறது.
நீங்கள் பலவீனப்பட்டிருக்கிறீங்களா? சமாதானம்லாம் இழந்து போய் என் மனசில் பலனே இல்லை, தெம்பே இல்லை என்று சொல்லுகிறேன். ஏசப்பா சொல்லுகிறார், நான் உனக்கு பலனை கொடுக்கிறேன், உனக்கு சமாதானத்தை கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதை இந்த வார்த்தையிலே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் சற்றே கவனிக்க வேண்டும். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வசனத்தில் இராணுவத்தை ஒப்பிட்டு சொல்றார். இந்த இராணுவம்லாம் they will be guarding their territories, காத்துக்கொள்ளுவார்கள். தேவன் அப்படிதான் சொல்றாரு. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் எண்ணங்களையும் உங்களுடைய சிந்தைகளையும் அவர் சொல்றார் காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த மிலிட்ரி அந்த பாதுகாப்பை ஒப்பிட்டு அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். அதை ஒப்பனையா வைத்து சொல்லுகிறார். அந்த மாதிரி ஒரு இராணுவம் எப்படி தம்முடைய நாட்டையும் ஜனங்களையும் பாதுகாத்து காத்து கொள்ளுதோ, அதே மாதிரி கிறிஸ்துவின் சமாதானம் உங்களை காத்து கொள்ளும் என்று தேவன் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் சமாதானம் இல்லாது இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்களை சமாதானத்தினாலும் தம்முடைய பலத்தினாலுமே நிரப்பி சமாதான குறைவே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் விரும்புகிறார். ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். நீங்கள் என்றைக்காவது சமாதானம் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால் 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த சமாதான குலைச்சல் எதினால் உண்டானதோ, you have to set it right. நீங்கள் அந்த ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் அதை செட் ரைட் பண்ணிவிட வேண்டும். நீங்கள் சமாதானத்தை, தேவனுடைய சமாதானத்தை அனுபவிக்கிறவர்களாய் மாற வேண்டும். You have to come back again to the track of enjoying the peace of God. மறுபடியும் ஓடி வந்துடணும். ஒருவேளை 24 மணி நேரத்திற்கு அப்புறம் நீங்கள் இன்னும் சமாதான குலைச்சல்லே கடந்து போவீர்கள் என்று சொன்னால், you are losing, you are on the losing side. நீங்கள் அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அப்பா என்ன விரும்புகிறாரு? நீங்கள் எப்பொழுதும் சமாதானத்தினால நிரம்பி, இயேசு சொன்னார், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே, அவருடைய சமாதானம் அவருக்குள்ள இருக்கிறதை தம் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் குறைவில்லாமல் வாழ பாருங்க. எந்த சூழ்நிலையும் சரி, எந்த காரியமும் சரி, எந்த நிகழ்வுகளும் சரி, எந்த பேச்சுக்களும் சரி, எந்த இடமும் சரி, எந்த வாழ்விதமும் சரி, உங்க சமாதானத்தை கெடுத்துடவே கூடாது. Because you are called to enjoy the peace of God. இந்த உலகத்துக்கு நீ தான் சமாதானமாய் வாழ்ந்து இந்த சமாதானத்தின் தேவனை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும். நீதிமொழிகளில் அதுக்கு தான் தேவன் சொன்னார் 4:23, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அப்பா உங்களை சமாதானத்தோடு காத்துக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் இன்னொரு கடமை என்ன தெரியுமா? ஏசப்பா கொடுத்திருக்கிற அந்த சமாதானத்தை எக்காரணத்தை கொண்டு நீ விட்டுடக்கூடாது. பிசாசுக்கு அதை எப்படியாவது எடுத்துடணும். நீ சமாதானமற்று வாழணும், நீ சமாதானத்தை அனுபவிக்க கூடாது என்று அவன் போராடி கொண்டே இருப்பான். ஆனால் நாம் மிக ஜாக்கிரதையாய் எல்லா காவலோடும் இருதயத்தை நீ காத்துக்கொள்ளணும். தேவன் கொடுத்திருக்கிற சமாதானம் உங்களிடத்திலிருந்து பிசாசு திருடிடக்கூடாது. எந்த விதத்திலும் கள்ளத்தனம் ஆகி விடக்கூடாது. மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காரணம், நீங்கள் தேவனை பிரதிபலிக்கிற, சமாதானத்தை கொடுக்கிற தேவனை இந்த உலகத்துக்கு பிரதிபலித்து காட்ட வேண்டிய அந்த கட்டாயத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். முதலாவது ஏசப்பா சொன்னாரு, ருசித்து பாருங்கள், இந்த சமாதானத்தை அனுபவித்து பாருங்க. இந்த சமாதானத்தை கண்டிராத, அனுபவித்திராத இந்த உலகத்துக்கும் அந்த சமாதானத்தை கொண்டு செல்ல வேண்டுமே. ஏசப்பாடத்தில் கேளுங்க, என் வாழ்க்கையில சமாதானம் நிறைவாய் இருக்க வேண்டாம்ப்பா. இந்த சமாதானம் முழுமையா என் வாழ்க்கையும் குடும்பத்தையும் பிள்ளைகளை நிரப்ப வேண்டும். சமாதானம் இல்லாமல் இருக்கவே கூடாது. தேவனுடைய பிள்ளைகள், அது நமக்குரியது. பிசாசு எதிர்த்து நில்லுங்கள். சமாதானம் என்னுடையது. மன உளைச்சல், மனவேதனை, குழப்பங்கள், மன நிம்மதியற்ற நிலைமை இல்லை, வெளியில போ என்று சொல்லுங்கள். சமாதானம் என்னுடையது, தேவன் கொடுத்திருக்கிறார். என் வாழ்க்கையில நான் சமாதானமாய் வாழ்வேன் என்று சொல்லுங்கள். ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமான பிதாவே, எங்களுக்கு சமாதானத்தை நிச்சயித்து வைத்திருக்கிறவரே, எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணின சமாதான காரணரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவ பலியாய், நிவாரண பலியாய் நீர் மரித்து எங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வந்தீரே. பிதாவோடு ஐக்கியப்படுத்தி எங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வந்த தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்விலே ஆண்டவரே நிமித்தங்கள், காரியங்கள் நிமித்தமாக, ஆண்டவரே சூழ்நிலைகள் நிமித்தமாக இவர்கள் ஒருவேளை சமாதானத்தை தொலைத்து போட்டிருப்பார்கள் என்று சொன்னால், இந்த நாளில் நீர் இவர்களை தொடுவீராக. அளவற்ற உம்முடைய சமாதானம் இவர்களை இப்பொழுது இவருடைய இருதயங்களையும் எண்ணங்களையும் சிந்தைகளையும் ஆண்டு கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை வல்லமுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சமாதான பிரபுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.